மேகம் கருக்குது சிக்கு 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 சிக்கு. ஐயோ சாரி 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 கைஸ். ரோட்டில் ஒரு ரெண்டு மாடு சண்டை போட்டுருக்கு. அங்கே ரெண்டு குடிகாரர்கள் வந்து பார்த்தாங்கன்னா அவங்க வந்து நான் மாட்டை தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் மாட்டை தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை தடுக்கிறேன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாரு. அப்போ வந்து அப்புறம் நான் போய் தடுடா சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லுவார். அவர் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா தடுக்க போக பார்த்து நாங்கள் சண்டை போட்டுருவோங்க, நீ என்ன தடுக்கிற குறுக்கில் வர அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முட்டு எட்டி உழுந்து வாரி ஐயோ இது அப்பயே நம்ம பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் ஓரமாக உக்காஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை சமாதானத்தில் மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாடு மறுபடியும் சண்டை போட்டு ரோட்டில் ரெண்டு குடிகாரங்க நின்று அவங்க வித்தையில ரொம்ப பயங்கரமாக காமிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக வேறு லெவலில் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தலைக்கு போதை அதிகமாக ஏறி அவங்க வித்தையெல்லாம் பயங்கரமாக காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே லேடி வந்து ஓரமாக போய் சண்டை போடுங்க, ஓரமாக போய் விளையாடுங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதையும் மீறி அவங்க வந்து கராத்தே குங்ஃபு எல்லா வித்தையும் ரோட்டில் நடு ரோட்டில் காய்ச்சிட்டாங்க. எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காங்க. எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து குன்ஃபு காமிக்கிறாரு. ஒரு இதுங்க ஒருத்தர் வந்து அங்கே ஒரு குடிகாரர் பார்த்தீங்கன்னா எமனோட வாகனம் வந்து எரும மாடுன்னு சொல்கிறாங்க. அவர் எமனோட வாகனத்தில் ஏறி குடிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. அதுவும் அந்த மாடும் அவங்கள ஏற்றிக்கிட்டு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போறாரு. இன்னொருத்தர் போதை தலைக்கு ஏறி ரோட்டில் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு. நடு ரோட்டில் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல போதை செமையாக ஏறிச்சு. இன்னொரு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சாக்காடில் ஜாலியாக குளிச்சு விளையாட்டுன்னு இருக்கிறாரு. அந்த சாக்காடில் அவர் செம்ம ஜாலியாக ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. அந்த சாக்காடி அள்ளி தண்ணி நினச்சின்னு குடிச்சிட்டு இருக்காரு அவர். இன்னொருத்தவர் அவரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஜாலியாக சாக்காடில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாய் ஐந்தறிவு நாய் கண்ணாடியில் வச்சாக்கா அதுவும் நான் ஒரு ஆள் சண்டை போட சொல்லிட்டு அதை குலைச்சிட்டு இருக்கோம். அதே போல் தான் இங்கே ஒருத்தர் என்ன பண்ணி குடிச்சிட்டு அவருடைய கண்ணாடியில் அவருடைய உருவத்தை பார்த்து ரவுரா நவுரா டே நவர டே நவர டே நவர டே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருக்காரு. கொஞ்ச நாள் நிறையா போய் சண்டை போட்டு போயிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் அந்த நாய்க்கும் அறிவுக்கும் நாய்க்கும் மனுஷனுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இன்னும் தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சிலைக்கிட்ட வந்து ரொம்ப நாள் சிலைக்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. நீ என்னடா சிலை ரொம்ப வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. சிலை கூட அவர் ரொம்ப பயங்கரமாக இன்ட்ரெஸ்டாக வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன நிலைமை சொன்னால் அரசியலை பற்றி பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால தான் வாக்குவாதம் பயங்கரமாக முத்தி போய் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரெண்டு அடிக்க ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேரையும் அடிக்க ஆரம்பிச்சாரு. அவர் ரெண்டு பேரும் வாக்குவாதம் பயங்கரமாக சண்டை போடுவார். அடிச்சிட்டு இருக்காரு. நீங்களே பார்த்தீங்க ரெண்டு பேருக்கு முத்தி சண்டை முத்தி அடிச்சா அவங்க சிலை கூட சண்டை போட்டுருக்காரு. அவரும் நீங்களே பாருங்க. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முதல்ல கூட சண்டை போடணும் ரொம்ப ஜாலியாக என்ஜாயாக ஃப்ரெண்டாக பேசிட்டு இருக்காரு. நம்ம தலை முதல்ல கூட சண்டை போட்டுட்டு ஜாலியாக என்ஜாயாக பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஃப்ரெண்டும் அது முதலையும் ஒன்றும் பண்ணாமல் கம்முன்னு அப்படியே அமைதியாக கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காரு அவர் பேசுறதுலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தலைக்கு ஏறி அது போய் தொட்டு தொட்டு கும்பிட்றாரு முதலையே. அது என்ன பார்த்து அப்படின்னா பண்ண அதுவும் பண்ணாமல் கம்முன்னு அப்படியே நின்றுட்டு இருக்கு, அப்படியே படுத்துட்டு இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதலையை வழி அனுப்பிச்சி விட்றாரு. கொஞ்ச நேரம் சின்ன அந்த முதலையும் வழி அனுப்பிச்சி விட்றாரு. போ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. தலைக்கும் போதை ஏறி அது போ போன்னு சொல்கிறாரு. அதுவும் போய் போய் அதுவும் குளத்துல இறங்கிடுச்சு.
இங்கே வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து ட்ரெயினில் ஒரு குடித்த மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரும் ரொம்ப பொம்மை மாதிரி பொம்மை கால் வச்சு மாதிரி அழகாக ஆக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காரு குடித்த மாதிரி. அங்கே ட்ரெயினில் இருக்கிறவங்க எல்லாம் பயந்து பயந்து ஓடிடுறாங்க. ட்ரெயினில் இருக்கிறவங்களாம் பயந்து பயந்து ஓடிடுறாங்க. அவங்க வந்து பக்கத்தில் வந்து யாரும் வரமாட்டுறாங்க. அவர் குடித்த மாதிரி ஆக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லேடி பயங்கரமாக ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காரில் போகிறவங்க ரெண்டு பேர் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணுறாங்க. வீடியோ டெலிட் பண்ணு டெலிட் பண்ணு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃபோனை தரமாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு சொல்கிறாங்க. நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப போதை அதிகமாக ஏறிச்சு. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க. ரோட்லேயே சண்டை போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வீடியோ தரமாட்டோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவருடைய பைக்கிலே குடிச்சிட்டு ஜாலி என்ஜாயாக ஏதோ பெட்டில் படுத்துருக்க மாதிரியே படுத்துட்டு இருக்காரு அவர் வண்டியில். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் வந்து ஜாலியாக என்ஜாயாக அது ஏதோ காற்றடிக்கிற மாதிரி சுகமாக இருக்க படுத்துக்கிட்டு இருக்காரு. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குடிச்சிட்டு நிற்கிறோமா இல்லை சாஞ்சிட்டு தான் இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியல. அதுக்கப்புறம் அவர் நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பேக்லேயே நடந்து போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலி கம்பியில் முட்டு கொடுத்து நின்றுட்டு இருக்காரு. நில்லு நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலியிலே சாஞ்சிடுவார். அப்படி போதை அதிகமாக ஏறிச்சுன்னா இப்படி தான் நடக்கும் போல். இங்கே ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு ரெண்டு ரோட்டில் நடந்துட்டு இருக்காரு. அவ்வளோதான் guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. Love you guys, love you guys, I love you, bye.